ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆர்டர் கூடைங்க. இது இன்றைக்கி தான் முடிஞ்சிருக்குது. இது ஒரு ஆர்டர். இது வந்து மகாராஷ்டிரா போகுது. இப்போ வந்து இந்த நவராத்திரி, இப்போ வந்து வரலட்சுமி நோம்புக்காக இந்த கூடைங்க போகுதுங்கம்மா. இந்த கூடைங்க எல்லாமே கலர் கலராக இருக்கும். எல்லாமே டீலக்ஸ் ஒயரில் தான் போட்டிருப்பேன். அது வந்து கிளாஸ் ஒயர், சிங்கிள் கலராக இருக்கிறது வந்து கிளாஸ் ஒயரு. இந்த டபுள் கலரில் வர்றது எல்லாமே டீலக்ஸ் ஒயர். இதில் வந்து மொத்தம் டோட்டலாக 26 கூடை இருக்குது. இது பெரிய கூடைங்க, 26 கூடை இருக்குது பாருங்கள். இப்போ இதனுடைய அளவுகள்லாம் பார்க்கலாம் நம்ம. பேஸ் வந்து 21 போட்டிருக்கிறேங்க. மூணு மூணாக பிரித்து போட்டதுனால 21. சிங்கிள் கலரில் போட்டது எல்லாமே 22 பேட்டர்ன் போட்டிருப்பேன் பட்டனு. இதுக்கு வந்து டீலக்ஸ் ஒயரில் நான் எடுத்துருக்குறேங்க. டீலக்ஸ் ஒயரில் அளவு சொல்கிறேன், கரெக்டான அளவு சரிங்களா? நான் 5.75 ஸ்கேல் எடுத்துருக்குறேன். இந்த கூடை போட 21 நீளம், அகலம் வந்து 9ங்க. உயரத்துலேயும் 21 வந்து ஒன்று மடித்து உள்ளே சொருவிடுவேன். மூணு மூணு பேட்டர்னாக போட்டிருப்பேன். ஹேண்டில் வந்து நம்ம போடுற மாடல் தான் போட்டிருக்கிறேன். ஹேண்டிலுக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு போட்டு, நம்ம இது ஒரு ஆர்டருன்றதுனால மொத்தமாக ஒரே மாதிரி நான் போட்டிருக்கிறேன். மேல் ஒயர் வந்து 7 அடி வச்சுருக்கிறேன். உள் ஒயர் வந்து நீங்கள் 3 அடி வச்சுக்கினீங்கன்னா சரியாக போயிடும். இது 2 ஒயர் ஹேண்டிலு. இது எல்லாமே ஒரே அளவு கூட தாங்க. நம்ம இந்த கிளாஸ் ஒயரில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் ஒயரும் அளவு வந்து ஒரு இன்ச்சு அதிகமாக எடுத்தால் போதுங்க, அதிகமாகலாம் ஒன்றும் வேணாம். ஆனால் இதுக்கு வந்து நான் 22 எடுத்துருக்கிறேன். நீளம் 22, அகலம் 9, உயரத்துலேயும் 22 வரும். ஹேண்டிலுக்கும் நம்ம அதே மாதிரி தான் போட்டிருக்கிறேன் நான். மேல் ஒயர் வந்து 7 அடி எடுத்துருக்கிறேன், 2 ஒயரு. உள் ஒயரு நமக்கு தேவையான அளவுக்கு நான் 2 பக்கம் பிரித்து போடுறதுனால அந்த மாதிரி போட்டிருப்பேன். இது வந்து கிளாஸ் ஒயர். கிளாஸ் ஒயர் பேக்ஸே வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். அதிலே வந்து 4 நாளாக பிரித்து போடுறது அந்த ஒரு 4 கூட, அந்த க்ரீனு, அந்த 2 டார்க் க்ரீனு, அந்த டார்க் க்ரீனு, அதுக்கு வந்து 7.25 அடி வச்சுருக்கிறேன் நான். அது ஒன்ஸ் இருங்க பார்க்கலாம், அதை எடுத்து காமிக்கிறேன். இது எல்லாமே ஒரு ஒரு கலரில் நான் போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து 20 நீளம், அகலம் வந்து 8 போட்டிருக்கிறேங்க. அந்த 4 நாளாக பிரித்து போடுற பேட்டர்னு 8 போட்டிருக்கிறேன். 4 நாளாக பிரித்து நம்ம போடுவோம். அது மாதிரி போட்டது. ஹைட் வந்து நமக்கு நல்லா வருங்க, லென்த்தாக நல்ல ஹைட்டாக வரும். இந்த ஹைட்டு இருக்கும் பாருங்க, கூட சேம்ஸ் இந்த ஹைட்டே இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து 7.25 வச்சுருக்கிறேன். இது வந்து சுத்து ஒயர் கிடையாது இல்லைங்களா, பேஸ் மட்டும்தான் நார்மலு. மேலே ஃபுல்லாக நம்ம 4 நாளாக பிரித்து போட்டு கிராஸில் போட போகிறோம். அதனால் வந்து 7 அடி வச்சுருக்கிறேன். 7.25, சாரி 7.25 வச்சுருக்கிறேங்க. கரெக்டான அளவு சொல்கிறேங்க. இதெல்லாம் கிளாஸ் ஒயர். இது எல்லாமே இந்த சிங்கிள் கலரில் இருக்கிறது அத்தனையுமே கிளாஸ் ஒயருங்க. அதுக்கு தான் அளவு சொல்கிறேன் நான், சரிங்களா? மாற்றமாக இருக்கும். இதில் ஒரு 2 அளவு ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். 3 பேஸ்கெட் மாதிரி இல்லைங்களா? இது ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று. இது வந்து டீலக்ஸ் ஒயரு, இது வந்து கிளாஸ் ஒயர். இதுக்கு வந்து 7.25 எடுத்தோம்னா இந்த கிராஸில் போடுறதுக்கு 7.25 சரியாக போயிடுங்க. நல்ல பெரிய கூடையாக வந்திருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த நம்ம நார்மல் இது வந்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிருக்கிறேன். இதுக்கும் வந்து நான் வந்து 5.75, இதுக்கு வந்து நம்ம 5.75 எடுத்தோம். இதுக்கு 1 இன்ச்சு அதிகமாக எடுத்துறேன் நான். ஏன்னா கிளாஸ் ஒயராக இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து 22 வருது, ஹைட்டு 22 வேணுன்றதுக்காக ஒரே ஒரு 2 இன்ச்சு, இந்த பக்கம் 1 இன்ச்சு, அந்த பக்கம் 1 இன்ச்சு, அவ்வளோதான். 2 இன்ச்சு அதிகமாக எடுத்திருப்பேன். 6 அடி எடுத்தால் சரியாக போயிடும். இதுக்கு வந்து 5.75, இது 6. இந்த 4 நாளாக பிரித்து போடுற கூடைக்கு வந்து 7.25. மூணும் ஒரே அளவில், ஆனால் ஒரே சேமாக இருக்கும், எல்லாமே ஒரே அளவில் இருக்கும். கிளாஸ் ஒயரில் போட்டது வந்து கூட வந்து பாருங்கள், இது வந்து நம்ம இப்போ கிட்ட நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் ஒயர் பட்டன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். பட்டன்ஸ் பாருங்கள், திக்காக தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, கூடையும் நல்லாயிருக்கும். அது வந்து கிளாஸ் ஒயரில் போட்டது. இது எல்லாமே கிளாஸ் ஒயர், இந்த சிங்கிள் கலர்லாம் கிளாஸ் ஒயரு. அப்புறம் இது வந்து பாருங்கள், இது எல்லாமே கலர் கலராக இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்கள். இதுக்கு வந்து கோல்டும் டார்க் ப்ளூவும் போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து மாம்பழ மஞ்சள், ஆரஞ்சு கிடையாது, மாம்பழ மஞ்சளும் லைட் ப்ளூவும். லைட் ப்ளூ நம்ம எல்லாமே டீலக்ஸ் ஒயர். டீலக்ஸ் ஒயரில் ஒரு சில கலர்ஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சன் பிராண்டில் இருக்கிறது எல்லாமே. இது வந்து ரெட்டும் சாண்டில், ஆஃப் சாண்டிலுங்க. இது எல்லாமே ரொம்ப டார்க் சாண்டில் கிடையாது, ஆஃப் சாண்டில். அதனால் வந்து நல்லா இருக்குது கூடைங்க. ரெட்டு பாருங்கள், நல்லா இருக்குது கூட. எல்லாத்துக்கும் ஒரே அளவு. இது வந்து லஞ்ச் பேக்கு அருமையாக இருக்குங்க. சைஸ் பாருங்கள், லஞ்ச் பேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஓகே, இந்த சைஸு ஓகே. இது வந்து வயலட்டும் சாண்டில், ஆஃப் சாண்டில். இது பாருங்கள், டார்க் க்ரீனு, ஆஃப் சாண்டில். சாண்டலில் வந்து ஒரு 12 கூட என்னவோ போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சில கலர்ஸ் மட்டும் மாற்றமாக போட்டேன். இது வந்து ரெட்டும் க்ரீனும் ஒன்ஸ் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நான் மட்டும் பின்னது கூடைங்க அதுங்கெல்லாம். அதனால் கொஞ்சம் இது வந்து இந்த 25 கூடையும் 15 நாளில் ரெடி பண்ணியிருக்கிறேங்க.
பெரிய சைஸு. இது வந்து பாருங்கள், சில்வர் கலரும் வயலட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கலர் வந்து நல்லாயிருக்குங்க. இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் பாரு கலர்ஸ் எல்லாம். இது வந்து பாருங்கள், இதுவும் ப்ளூ அண்டு கோல்டு. இது பாருங்கள், ப்ளூ அண்டு கோல்டு, இது நல்லா இருக்குது பாருங்கள். காம்பினேஷன் கொஞ்சம் வச்சு பார்க்கலாம், நல்லா இருக்குதான்றதுக்கோசரம் நான் வச்சேன். இதே மாதிரி சிவன் கண் பேஸ்கெட் ஒன்று கேட்டிருக்குறாங்க, பெரிய சைஸு. இப்போ போடுறதுக்கு வேறு டைம் இல்லைன்னு சொன்னேன், அப்போவும் போடுங்க போடுங்கன்றாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. இன்னொரு ஆர்டர், 2 ஆர்டர் இருக்குதுங்க. இதை அடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ தான் இது முடிஞ்சது. இன்றைக்கி இது முடிஞ்சதும் அது போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், ராணி பிங்க்கு ரொம்ப அழகான கலர். ராணி பிங்க்கு ரொம்ப நல்ல கலர் பாருங்கள். ரெட்டும் ராணி பிங்க்கும் கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கலர்ஸ் எல்லாம். ஆஃப் ஒயிட்டில் போட்டிருக்கிறேன். எல்லா ஹேண்டிலுமே இந்த நம்ம போடுற மாதிரி போட்டிருக்கிறேங்க. இந்த சைடு அந்த சைடும் கட்டியிருப்பேன். அது வந்து பிங்க்கில் வந்து ஒரு கூடை மட்டும் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது 22 ஹைட் போட்டிருக்கிறேன் பாருங்கள். தெரியும் உங்களுக்கு, ஒரு பட்டன் தெரியும் பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக 22 போட்டிருக்கிறேன். ஒயர்ஸ் வந்து மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா நான் ஒரு லைன் போட்டுருதுங்க, ஏன் வேஸ்ட் பண்ணுன்றதுக்காக. எல்லாமே ஒரே அளவுள்ள கூடைகள் தான். இதில் வந்து 26 கூடை இருக்குது. அப்புறம் அந்த மல்டி கலர் கூடை ஒன்று 24, அது ஒரு கூடை கேட்டாங்க. அதனால் அது ஒரு கூடையும் ரெடி ஆகிடுச்சுங்க. 24 நீளம், 11 அகலம். அது அந்த மல்டி கலரில் இருக்குது பார்த்திங்களா அந்த கூடை. இதெல்லாம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இது போஸ்டரில் அனுப்புகிறேங்க. எல்லா இடத்துக்கும் கொரியர் போடுறோம். இப்போ வந்து ஆர்டர்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஆர்டர்ஸ் கொடுக்குறவங்க வந்து வெயிட் பண்ணி வாங்கணும். இப்போ இந்த வரலட்சுமி நோம்பு 8ஆம் தேதி வருது இல்லைங்களா, அதனால் ரொம்ப அர்ஜென்ட் ஆர்டர் இதெல்லாம். இன்னும் வந்து ஒரு 25 கூட அதை முடிக்கணும். அது 2 25 இருக்குதுங்க, 50 இருக்குது கூட. அதுக்குள்ளே முடியாது போல் இருக்குது. என்ன பண்ணுவோன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்த கூட எடுத்து வச்சுருக்கிறேன் போடுறதுக்கு. அடுத்த கூட என்ன சைஸ்னால் இந்த சைஸ் பாருங்கள், 1 ரோல் கூடைங்க. இந்த சைஸில் போட போகிறேன் நான். இதுவும் 8 பேஸு இந்த கூடை. இதெல்லாம் வந்து இப்போ நவராத்திரிக்காக ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ரெடி ஆகுதுங்க. இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் மெசேஜ் போட்டோ கால் பண்ணியும் நீங்கள் கேட்டு இது பண்ணிக்கலாம். ஆர்டர் வந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கணும், டக்குன்னு முடியாதுங்க. இப்போ 2 ஆர்டரும் இருக்குது. இது பாருங்கள் என்ன ஷைனிங்காக அழகாக இருக்குது கூட. இது எல்லாமே டீலக்ஸ் ஒயருங்க. சன் பிராண்ட் இருக்கிற டீலக்ஸ் ஒயர் நம்மக்கிட்ட இருக்கும். ஒயர்ஸும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து எஸ்டி கொரியரில் போடுறேன். போஸ்டர்லேயும் வெளியில் போகிறதெல்லாம் போஸ்டரில் அனுப்புகிறேங்க. ஒரு சிஸ்டர் ஆந்திராவுக்கு வாங்கினாங்க 100 ரோலு கிளாஸ் ஒயரில். அது போஸ்டரில் தான் அனுப்பிச்சேன்.
இந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒயர்ஸும் பீட்ஸு அந்த மாதிரி எல்லாமே மேக்னெட் இருக்குது, குமிழ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். வீடியோ போடாததுக்கு காரணமே இதுதாங்க. கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால போட எடுக்க டைம் இல்லாமல் போயிடுச்சு. இது முடிஞ்சதும் நம்ம எடுத்துக்கலாம் ஒவ்வொரு கூடை எதுக்கு அப்படின்னு விட்டுட்டு இருந்தேன். இந்த கூடைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.